மக்களே, என்னோட ஹெர்பல் ஹேர் ஆயில் ப்ராடக்ட்ஸுக்கு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டுக்கு என்றைக்கு நான் கடமைப்பட்டிருப்பேன். இன்றைக்கி முக்கியமான ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன். சொர்க்கத்தையே எட்டி பிடிச்சிட்டு வந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. சொதம்ப ஆயில் வைங்க. ஹண்ட்ரட் எம்எல்லாம் ஒரு நாள் நான் தரமாட்டேன். நான் பாருங்கள் எவ்வளோ ஆயில் வச்சுக்கிறேன்னு பாருங்கள். நம்ம ஐப்ரோஸுக்கு மேலே எட்டு விரல்கள் அளவுக்கு நம்ம மெஷர் பண்ணிக்கணும். நாலு, அதுலேருந்து மறுபடியும் நாலு மேலே. இது கரெக்டாக எந்த இடத்துல செட் ஆகும் அப்படின்னா வெர்டெக்ஸ்ன்னு சொல்கிற உச்சி மண்டை இருக்கு இல்லையா, அதுக்கு கொஞ்சம் முன்னாடி இருக்கும். கரெக்டாக இந்த இடம். இந்த இடத்துல வந்து நல்லா massage clockwise anti clockwise கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பிளட் சர்க்குலேஷன் வந்து நம்ம மண்டைக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த ஸ்கேல்ப் ஹெல்த்து நல்லாயிருக்கும். அப்படிக்கா அப்படியே பின்னாடி வந்தோன்னு வச்சுக்கோங்க, நேப் ஆஃப் நெக் அப்படிம்பாங்க, பொடனி பின் கழுத்து பகுதி, நம்ம காதுலேருந்து அப்படியே சைடில் இந்த பக்கமும் clockwise anti clockwise கொடுத்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் குறையும், நல்ல தூக்கம் வரும், ஹேர் ஃபால் வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகும். என்ன வச்சுட்டும் பண்ணலாம். சாதாரணமாக ஃப்ரீயாக இருக்கிற டைமில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். Stay healthy.